சரவணம்பட்டி கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதுகலை ஆங்கில இலக்கியம் பயிலும் மாணவர் we. Subramani kho kho உலக கோப்பை 2025 போட்டிகளில் பங்கேற்று உலகக்கோப்பையை வென்றுள்ளார். நேபாள் மற்றும் இந்தியா இடையிலான ஆடவர் கோகோ அணி உலகக்கோப்பையை வென்றது பாராட்டிற்குரியது என்று நமது பிரதமர், சர்வதேச கோகோ கூட்டமைப்பு மற்றும் கோகோ கூட்டமைப்பும் பாராட்டியது குறிப்பிடத்தக்கது. இப்பெருமையை கல்லூரிக்கு தேடித்தந்த சுப்பிரமணி அவர்களை கௌரவப்படுத்தும் நிகழ்வாக கல்லூரியின் கலையரங்கத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் வரவேற்பு உரையினை கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் உடற்கல்வித்துறை தலைவர் அர்ஜுனன் வழங்கி சிறப்பித்தார். மேலும் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஜே. ரத்னமாலா அவர்கள் தலைமை உரையினை வழங்கினார். கல்லூரியின் தலைமை நிர்வாக அதிகாரி அரவிந்த் ராஜேந்திரன் வெற்றி வீரர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்தார். நம் கல்லூரியின் உலகக்கோப்பை சாதனை நாயகன் இந்திய கோகோ அணியின் வீரர் we. Subramani மற்றும் கேஜி கலை அறிவியல் கல்லூரியின் கோகோ வீரர் எஸ். சந்துரு இருவரும் கல்லூரி வழங்கிய இலவச கல்வி சலுகை, தொடர் ஒத்துழைப்பு, பெற்றோர்களின் உறுதுணை இவ்வெற்றியை ஈட்டுவதற்கு ஊக்கமளித்தது என்று தம் உரையில் குறிப்பிட்டனர். இந்நிகழ்வில் கல்லூரியின் பல்வேறு துறை சார்ந்த பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பெருந்திரளாக பங்கேற்று வெற்றி நாயகனை வாழ்த்தி பாராட்டுகளை தெரிவித்தனர். நிகழ்வின் நிறைவாக கேஜி கல்லூரியின் உடற்கல்வித்துறை இயக்குநர் முனைவர் சுரேஷ் நன்றி உரையை வழங்கினார்.